கெட்டு போனோ பாவியானோ கிருபை செய்நாதனே மட்டிலா கருணை என்மேல் வைத்திரங்கும் இயேசுவே.
என் அன்பான இயேசுவே, மீட்பரே, எமது மீட்புக்காக துன்பமான பாதையை தெரிந்தெடுத்தீர். மகிமையின் அரசராகிய நீர் முட்களால் முடிசூட்டப்பட்டீர். தோன்றுக என்ற வார்த்தையால் அனைத்தையும் உண்டாக்கியவர் உம்மை குற்றம் சாட்டுவோர் முன் பேசாதிருந்தீர். உமது காயங்களை பார்த்தபின் நான் எப்படி அமைதியாவேன்? என் தேவனே, என் தேவனே என்ற உமது கூக்குரலை கேட்டபின் எப்படி உம்மை நினையாதிருப்பேன்? ஆனாலும் அடிக்கடி நான் சிலுவையை அல்ல சிறப்பையே தேடுகிறேன், தாழ்ச்சியை அல்ல மாட்சிமையை தேடுகிறேன். ஆண்டவரே, உமது பாடுகளை நேசிக்க எனக்கு கற்றுக் கொடுங்கள். துன்பங்களில் இருந்து தப்பியோடாமல் அவற்றோடு உம்மிடம் நெருங்கி வர எனக்கு சொல்லிக் கொடுங்கள். நீர் சுமந்த ஒவ்வொரு காயமும் தாங்கிய வேதனைகளும் நலிந்தவர்களின் நம்பிக்கையானது, சிறுமையுற்றோரின் சிகரமானது, பாவிகளின் பரிகாரமானது. நான் மகிழ்வில் மாத்திரமல்ல துயரிலும் உம்மை பின்பற்றுவேனாக. சிலுவையின் நிழலிலே என்னை அணைத்தருளும். ஆமென். சிலுவை என்பது இயேசுவுக்கான எனது சாட்சிய வாழ்வால் நான் அனுபவிக்கும் புறக்கணிப்புகள். அவற்றை முகமலர்ச்சியோடு எதிர்கொள்கையில் இயேசுவின் மனநிலையில் நான் வாழ்கின்றேன். திருவிவிலியத்திலே புனித மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து வசனங்கள் பதினொன்று தொடக்கம் பன்னிரண்டு வரை நாங்கள் காண்கின்றோம். என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும்.
பாடுகள் நீர் பட்ட போது பாய்ந்து ஓடிய ரத்தம் கோடி பாவம் தீர்த்து மோட்சம் கொள்ளுவிக்க வல்லதே. கெட்டு போனோ பாவியானோ கிருபை செய்நாதனே, மட்டிலா கருணை என்மேல் வைத்திரங்கும் இயேசுவே.